மாயா, இந்தா காஃபி சாப்பிடு. மாயா, அம்மா கால் பண்றாங்க, இரு பேசிட்டு வந்துடுறேன்.
ஹலோ, டேய் விஷ்ணு, எங்கடா இருக்க?
சொல்லுமா.
யாரோ பொண்ணு கூட்டிட்டு சுத்துறியா? யாருடா அந்த பொண்ணு?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ப்ளீஸ்.
நீ ஒண்ணும் இல்லன்னு தாண்டா சொல்ற. மாமா அப்பாக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாரே, என்னதாண்டா நடக்குதாங்க? டேய், அம்மாட்டையாவது உண்மையை சொல்லுடா.
ஐயோமா, நான் உன் புள்ளம்மா, என்ன நம்பு. நான் வெறும் ஃப்ரெண்டா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேம்மா.
அப்புறம் என்ன ஃபோன் பண்ண பேச மாட்டேங்கிற? உன்னை தேடி உங்க அப்பா சென்னைக்கு வந்திருக்கிறாரு, முதல்ல அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசு.
ஆஹா, அப்பா வந்துட்டாரா? இனி யாரும் நோண்டிட்டு இருப்பாருமா, ப்ளீஸ்மா. ஆ ஆமாம்மா, இங்கே தான் இருக்கா.
ஏய், ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்க?
ம் இல்ல மேடம், நான் உங்களை பார்க்கல மேடம்.
இல்ல, நீ என்னதான் பார்த்த?
இல்ல மேடம்.
நான் பார்த்த உடனே திரும்பிக்கிட்டேன்.
ம் நான்
ஏன் அப்படி பார்த்த?
மா, அப்பாட்ட எக்ஸ்பிளைன்.
தான் பார்க்கலன்றேன்ல, சும்மா பார்த்தேன் பார்த்தேன் கூவிட்டு இருக்க. என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், சும்மா வந்து சாமி ஆடுறாங்க பாருங்க பிரதர்.
ஏய் மாயா, என்னாச்சு?
சும்மா உங்களை பார்த்தேன் பார்த்தேன் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏய் என்ன மாயா?
இல்ல விஷ்ணு, இவன் என்ன பார்த்துட்டே இருந்தான்.
பாத்தீங்களா பிரதர், மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்காங்க.
சாரி சார், ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க. ஏய் வா மாயா, நம்ம போகலாம் வா.
ஏங்க என்ன ஏதோ கட்டி வந்த மாதிரி நடக்கிறீங்க?
ஓடி ஓடி கால்லாம் வலிக்குதுடா.
ஓடுனா கால் தான் வலிக்கும், அப்புறம் கையா வலிக்கும்.
தூங்க விடாம பண்ணிட்டானே.
நல்ல மூஞ்சியை பாருங்க, ஒன்பது மணி நேரம் தூங்குன மாதிரி இருக்கு மூஞ்சி.
சரி விடு விடு விடு, நமக்குள்ள தகராறு வேண்டாம்.
ஆ ம் ஆ
இந்த தடவை மாப்பிள்ளைய விடக்கூடாது, அலர்ட்டா இருக்கணும், அமைக்கணும். நாம இங்க நிக்கிறதே அவனுக்கு தெரியக்கூடாது.
அண்ணா ஒரு ஐடியா, நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாமா?
ஏய், நம்ம என்ன ஒளிஞ்சு வேட வந்திருக்கோம்? அப்புறம் எப்படி அவனை கண்டுபிடிப்ப?
அப்படி கேளு.
அப்படித்தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ ஓகே.
எங்க
இது ரெண்டு டிக்கெட்டா?
ஏய், யார பார்த்த? மூஞ்சி பாரு.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், இந்நேரம் செருப்படி வாங்கியிருப்பேன். என்ன ஓ போய.
இந்த பழம் வேற வந்தானா இல்லையான்னு தெரியலையே, எங்க போய் தொலைஞ்சானோ.
ஐயோ, ஏய் அந்த இருக்க மாப்பிள. மாப்பிள மாப்பிள நில்லு மாப்பிள, ஓடாத மாப்பிள, முடியல மாப்பிள, மாப்பிள நில்லு மாப்பிள, நில்லு மாப்பிள.
மாப்பிள மாப்பிள நில்லுங்க மாப்பிள. மாப்பிள இவரால் நடக்க முடியல மாப்பிள, கொஞ்சம் நில்லுங்க மாப்பிள.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஹீரோ அந்த பொண்ணோட எஸ்கேப் ஆயிட்டான்.
எஸ்கேப் ஆயிட்டானா?
அவங்க எஸ்கேப் பண்ணதுக்கு நீங்க மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்றீங்க. இந்த சீன்ல தான் ஹீரோட அப்பா சென்னைக்கு வர்றாரு. அதாவது கதை பிரகாரம் உங்க மச்சான்.
மச்சானா? இந்த உருப்படாதவனை பெத்த அந்த உருப்படாதவன் வரானா? வரட்டும் வரட்டும், ரெண்டு பேரும் என்கிட்ட மாட்டட்டும், வைக்கிற ஆப்பு.
I think நீங்க இந்த கேரக்டரோட அப்படியே செட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என் கதை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றது, எல்லாரும் கதையை ரசிப்பாங்க, நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஏய், நீ சீக்கிரம் சொல்லி தொலை, இல்ல தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
அப்ப இத
அவனை அப்படியே முழுசா என் சோல்ஜருக்கு போடுவேன். நாலு நாள் வச்சு தின்னுமில்ல.
ரொம்ப சந்தோஷம் சார்.
மரியாதை ரொம்ப குறையுது, இவனுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரியாகும். சார், இப்போ அந்த ஹீரோட முறை பொண்ணு வீட்டை விட்டு அழுதுகிட்டே ஓடுது.
ஏய் பப்பி, சௌமியா, பப்பிமா நில்லு, நில்லுடி. சௌமியா,
ஐயோ அம்மா, நான் போணுமா?
சௌமியா, அப்பா விஷ்ணுவை கண்டுபிடிப்பாரு. நில்லு, கேளு. உன் விஷ்ணு எங்கேயும் போக மாட்டான்.
ஐயோ பாட்டி, என்ன விடுங்க, பின்னாடி வராதீங்க.
சௌமியா நில்லுடி, சொன்னா கேளு, நில்லுடி. இவன் வேற இந்த கருமம் பிடிச்ச கதையை கேட்டுக்கிட்டு இந்த வர.
என் பொண்ணு எதுக்கு ஓடணும்?
உண்மையிலே உங்க பொண்ணு இல்ல சார், கதை பிரகாரம் உங்க பொண்ணு.
ஏண்டா சௌமியா அங்க கண்ணீர் விட்டு ஓடிக்கிட்டு இருக்கா, நீ இங்க இவங்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கியா? வா, வந்து அவளை சமாதானம் பண்ணு.
அட பாவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையே கடிக்க வச்சியா? எனக்கே வைக்கிறியா?
இல்ல சார், இல்ல சார்.
இருடா, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். கதை சொல்றான் நான், கதை.
என்ன நடக்குது இங்க?
பாஸ், இந்த படம் சூப்பரா ஓடும்.
எப்படி சொல்ற?
ஆரம்பத்திலே பொண்ணு ஓடுதே.
சும்மாரியா
இருக்கேன்.
சௌமியா,
ஏய், சௌமியா,
ஐயோ,
நில்லடி,
சௌமியா.
ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கீங்கப்பா விஷ்ணுவை தேடி கண்டுபிடிக்கிறேன்னு. ஆனா நீங்க உட்கார்ந்து கதை கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன பத்தி கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? விடுங்கப்பா, நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்.
சௌமியா, ஏய், சௌமியா.
வேணாம்ப்பா, விடுங்க, நானே
ஏப்பா தம்பி, உனக்கு ஏதாவது புரியுது?
ஒன்னும் புரியல பாஸ்.
இவர் எப்பவுமே இப்படிதானா?
இப்படிதான் எப்பவுமே.
அவரே பரவாயில்ல, அவர் வந்து கொலகாரன் ஆகிறதுக்குள்ள நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும்.
பெத்த பொண்ணோட உங்களுக்கு படம் எடுக்கிறதா பெருசா போச்சா? ஏய், மாப்பிளைய தேட போறியா இல்லையா? இல்லன்னா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த டைரக்டர் மூஞ்சிலே ஊத்திடுவேன்.
அட இருமணி, தண்ணி ஊத்த போறியா? அந்த பயலுக்கு தான் தெரியும் எங்க இருக்கா மாப்பிள்ளைன்னு.
நீ இப்போ ஒரு மாதிரி இருக்க?
ஜுரம் அடிக்குது, வேணா தொட்டு பாரு.
ஜுரம் அடிச்சா திரும்ப அடி.
அடிக்கணும்னு தான் ஆசை. ஜுரம்
சூச்சு.
இது கூட கம்மா.
யோ, நீ கம்மாதியா? எதிர்த்தாப்புல நாய்க்குட்டி உட்கார்ந்திருக்க, அதான் பயப்படுற.
ஓ,
அதனாலதான் அவன்கிட்ட கதை கேட்கிற மாதிரி கேட்டு மாப்பிள்ளைய பிடிக்கலான்னு இருக்கேன். இப்ப பார்த்து சோமியா கோமியான்னு உள்ள போமா.
சௌமியா, அத்தை வாங்க இவன் அவர் கதை கேட்டுக்கிட்டே.
அட போமான்னு சொல்றேன். போமா. ஓவியா. டேய் நாரதா, என் குடும்பத்துக்குள்ளேயே கலகம் பண்ணிட்டு இருக்க, உன்னை பாடுறா.
ஓகே.
வணக்கம் டைரக்டர் சார்.
யோ போ சார், எங்க இருக்க?
நம்ம கதையோட ரிசல்ட் எப்படி? சொல் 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 சொல்.
யோ, அதை ஏன் கேக்குற? எல்லாரும் காதை வச்சு கதை கேட்பாங்க, இந்த ஆள் கண்ணு வச்சு கதை கேட்கறான், ஒண்ணுமே புரியல.
ப்ரோ, நம்ம கதையில எப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக் இல்ல ப்ரோ?
யோ, கதையில இல்லையா? நான் ஒவ்வொரு சீனா சொல்ல சொல்ல அவன் கண்ணில் ஆக்ஷன் தெரியுது. என்ன கதையை ஃப்ளோவா சொல்ல விடாம ரொம்ப ரொம்ப அவசரப்படுத்துறான். என்ன கொலையே பண்ண துணிச்சிட்டானா பாரு.
ப்ரோ, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. புதுசா நான் ஒரு கிளைமேக்ஸ் ரெடி பண்ணிருக்கேன், ஃபுல் பவரா வந்திருக்கு.
யோ, அதுக்குள்ள என் கிளைமேக்ஸ் முடிச்சிடும் போல இருக்கு. நீங்க வந்தா தான் நான் இங்க இருந்து வர முடியும். கிரீன் பார்க்ல உட்காந்து ஜாலியா கதை சொல்லிட்டு இருந்தேன். இப்ப பாத்ரூம்ல உட்காந்துட்டு பயந்து போயிருக்கேன்.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். Don't worry, be happy.
டேய், எங்கடா உங்க டைரக்டர்?
டைரக்டர் பாத்ரூம் போயிருக்காரு சார்.
பாத்ரூம் போயிருக்காரு. ஒண்ணு
நான் இங்கே போயிட்டேன் சார்.
கழுவுடா.
Sorry sir.
டேய் டைரக்டர், பாத்ரூம்ல என்ன பண்ற?
சார், பாத்ரூம்ல இருந்து பலகாரமா செய்ய முடியும். இதோ வரேன் சார்.
டேய் சீக்கிரம் வாயா.
சார் வரமாட்டேங்குது சார், வந்தோடனே வந்துடுறேன்.
நீ வரல பலகாரத்தை நானே பிரிச்சு எடுத்துருவேன். வாயா.
ஐயோ,
நீ சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குது. அடுத்தது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும்.
தெரிஞ்சாகணுமா இல்ல நான் சாகணுமா? ஐயோ,
என்ன ஆச்சு? வெளியே வாடா.
இதோ வந்துச்சு சார், இதோ வரேன் சார்.
மாப்பிள மாப்பிள நில்லு மாப்பிள, மாப்பிள மாப்பிள, நில்லு மாப்பிள.
இதுக்கு மேல ஓட முடியாது, குறுக்க கார போட்டானே.
ஏய் விஷ்ணு, ஏய் என்னடா இது? என்னது?
இல்லப்பா,
நடு ரோட்ல ஓடிட்டு இருக்க? போன் போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கற. யாரா இந்த பொண்ணு? யாரு இது?
அங்கிள் அங்கிள் வேண்டாம்.
சௌமியா, அப்பா.
யாரு இது? சௌமியா, நீ ஏன்
ஏய் சௌமியா, சௌமியா, நீயாவது அப்பாவுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லேன் ப்ளீஸ்.
நான் என்ன சொல்றது விஷ்ணு, என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலையே.
டேய் விஷ்ணு, அந்த பொண்ணை விட்டுட்டு மரியாதையா வரப்போறியா இல்லையா?
அப்பா அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, புரிஞ்சுக்குங்க. அவ ஆபத்துல இருக்காப்பா.
என்ன விஷ்ணு?
டேய், ஒரு மண்ணு வேணாம். இவ இவ ஒருத்திக்காக எல்லாரையும் விட்டுட்டு போக போறியா?
நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா, ப்ளீஸ் என்ன நம்புங்க. நான் எங்கேயும் போக மாட்டேன்.
இதுக்கப்புறம் உன்னை எப்படி நம்புறது? எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஓடுகாலி.
இது பாருப்பா, வேண்டாம்.
இவ ஒருத்திக்காக நீ ஏன்டா ரிஸ்க் எடுக்கணும்?
அப்பா, இவளை பத்தி தப்பா பேசாதீங்கப்பா, தேவையில்லாம பேசுறீங்க.
அவளை திட்டினா உனக்கு ஏன்டா கோவம் வருது? அவளை எல்லாம் எல்லாம் ஒன்னால.
என்ன பண்றீங்க?
ஏய், என்னடா கையை?
கையிடுங்கப்பா. சாரிப்பா, இவ விஷயம் தெரியாம நீங்க கோபப்படுறீங்கப்பா. இவளை எப்படியே விட்டா அவனுங்க இவளை கொன்றுவாங்கப்பா. என்னால இவளை தனியா விட்டுட்டு வர முடியாதுப்பா.
ஏய், சௌமியாக்கு துரோகம் பண்ணினா நீ உருப்படவே மாட்டடா.
அப்பா, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், என்ன நம்புங்க. ஏய், நீங்க பின்னாடி வந்தீங்க தொலைச்சிருவேன்.
மாமா விடுங்க மாமா, விஷ்ணு நல்லா இருக்கட்டும். போலாம் வாங்க மாமா.
விட்டுறேன்டா, விட்டுறேன். டேய், நீ என் பிள்ளையே இல்லடா, போடா.
I'm sorry Soumya.
ஏய், ஏய், மச்சானுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
டேய், உனக்கு கிளைமாக்ஸ் தெரியாதுன்னு சொன்னல, இதுல இருக்கும்ல, பார்த்து சொல்லு.
சார், அது ஒண்ணும் கிடையாது சார்.
என்ன ஒண்ணும் கிடையாது? இதுதானே கையில வச்சு பாத்துக்கிட்டே இருந்த, சொல்றேன்.
சார், ஒரு பெரிய டைரக்டர்னு காமிக்கிறதுக்காக செட் ப்ராப்பர்ட்டி சார் இது.
செட் ப்ராப்பர்ட்டியா? டேய், இவனுக்கு தெரியுமா தெரியாதா?
சார், சின்ன வயசுல சிலேட் வச்சிருந்தா இப்ப இது வச்சிருக்கா, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல சார்.
டேய் பழம், இங்க வாடா இங்க. இந்த கொடு.
அவனா?
இந்த இத பார்த்து நம்ம படத்தினுடைய கிளைமாக்ஸ் என்னன்னு சொல்லு.
ஐயோ, இவன் பார்த்து ஏதாவது சொல்லிவிட போறானோ?
இருக்குடி உங்களுக்கு பாரு.
Okay sir, okay sir, okay sir.
Uncle இதோ பாருங்க அங்கிள், எவ்வளவு பெருசாகுதுன்னு.
ஐயோ காலி.
என்னடா கேள்விக்குறி? கிளைமேக்ஸ்ல என் மாப்பிள்ளை உயிரோட இருக்கானா செத்து போறானா?
எனக்கு தெரியாது சார்.
உனக்கு நீதானே டைரக்டர்?
தெரியாது சார். நான் தான் சார் டைரக்டர்.
ஆமா, அப்புறம் ஏன் தெரியாதுங்கிற?
எனக்கு தெரியாது சார். Sir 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 ஐயோ அடிக்காதீங்க சார்.
அப்புறம் ஏன்டா தெரியலங்கிற? ஒத்தரா
சார் வலிக்குது சார்.
சொல்றேன், கிளைமேக்ஸ்
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க சார். சார்
ஒழுங்கா கிளைமேக்ஸ மாத்து.
சார் கிளைமேக்ஸ்ல மாத்த முடியாது சார்.
ஏன்?
எனது ஏன் கதை இல்லை sir. I am only director. கதையாசிரியர் வேற ஒருத்தர்.
எங்கடா இருக்கான் அவன் கதாசிரியர்?
அவர் ஏதாவது ஈசிஆர் பீச் ஹவுஸ்ல உட்காந்து கதை எழுதிட்டு இருப்பாரு சார்.
அப்படியா? டேய்
அண்ணே
ஐயோ வலிக்குது.
இங்க வாங்க. இந்த குட்டையனை கூட்டு போய் கதாசிரியர் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு உடனே இருந்தாலும் இங்க இழுத்துட்டு வாங்க. அது வரைக்கும் இவனுக்கு சோறு தண்ணி கொடுக்க கூடாது.
வாங்க வாங்க.
அடிக்காதீங்க சார்.
கிளைமேக்ஸ் தெரியலையா? கொல்றேன் பாரு, எனக்கே டயர்டா இருக்கு.
சார் சார் அடிக்காதீங்க சார். உட்காருங்க.